ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வயிறு கபகபான பசி எடுக்க என் கண்ணு தேடோ தேடோன்னு கண்டுபிடிச்சி வீட்டு ஃப்ரிட்ஜில் இருந்த காய்கறி எல்லாம் தேடி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பார்த்தா ரெண்டு குடை மிளகாயும் வெங்காயம் தாங்க இருந்தது. சரி, இதை வச்சே ஒரு டிஷ்ஷு பண்ணிவிடுவோம் அப்படின்னு கிச்சனுக்குள்ளே தேடும்போது வெடிச்சு வச்ச சாதம் இருந்துச்சு. இன்னும் என்னங்க, இதுக்கு மேலே என்ன வேணும்? வெங்காயத்தெல்லாம் பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு கூடவே பச்சை கலரில் ஒரு குடமிளகா, சிகப்பு கலரில் ஒரு குடமிளகா, அதையும் குட்டி குட்டி பீஸாக போட்டு எடுத்துக்கலாம். முதல்ல பச்சை கலரை கட் பண்ணி எடுத்துப்போம். எவ்வளோக்கு எவ்வளோ குட்டியாக கட் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ இந்த டிஷ் டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை கலர் கட் பண்ணியாச்சு. அடுத்ததாக சிகப்பு குடமிளகாயும் எடுத்து அதையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆல்மோஸ்ட் காய்கறி எல்லாம் கட் பண்ணி முடிக்க போகிறேன். இவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். ஏன்னா வயிறு பசிக்குது இல்லை. காய்கறி கட் பண்ணியாச்சு. அடுத்ததாக ஸ்டவ்வை பற்ற வச்சு அது மேலே ஒரு கடாயை வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி காரத்துக்காக பச்சை மிளகாயை சேர்த்து கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், அது கூடவே சிகப்பு பச்சை குடமிளகாயும் போட்டு நல்லா வதக்கோ வதக்குன்னு வதக்கி கொஞ்சமாக வதக்கி சாஃப்டானதுக்கு அப்புறமா டேஸ்ட்டுக்கு ஏற்ற உப்பு உப்பு நல்லா நல்லா கலந்து வர்ற மாதிரி நல்லா வதக்கிட்டு ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக பெப்பர் பவுடர் சேர்த்து மறுபடியும் வதக்கிக்கலாம். இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஒரு செவன்ட்டி பர்சன்ட் குக் ஆனதுக்கப்புறம் வடித்து ஆற வச்சுருக்கிற சாப்பாடு எடுத்து இதிலோட கலந்து கலந்து இப்படி ஒரு பெரட்டு அப்படி ஒரு பெரட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த காய்கறியில் இருக்கிற அந்த ஃப்ளேவர்ஸும் ரைஸும் நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா கலந்தாச்சு. டேஸ்டியான கேப்சிகம் ஃப்ரைட் ரைஸும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் சாப்பிட்டு என்னோடய பசியை தீர்க்க போகிறேன். இந்த ரைஸ் வெரைட்டி, இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இந்த டிஷ் எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சாப்பிட போகிறேன். நீங்கள் சாப்பிட ரெடியா? Bye bye.